என்ன எழுதணும், அதாவது டாபிக்குள்ள இப்பதான் வர்றோம் இல்லையா? எப்பவுமே அது தமிழர் பண்பாடு அதுதான், அது தப்பு இல்லை. வார்ம் பண்ணிட்டோம். ஒரு 2-3 பாயிண்ட் தான், ரொம்ப பெருசா பேசுற ஒண்ணு இல்லை. ஏன்னா மிகச் சரியாகத்தான் வண்டி போயிட்டு இருக்குன்னு நான் நம்புறேன். ஒரு விஷயம் என்னன்னா, மனுஷ் சொன்னதுல ஒரு வேல்யூவான பாயிண்ட் இருக்கு. என்னன்னா, நாம் ஒரு காலத்துல வாழல. ஒரு தமிழ்நாடுங்கிறதே பாத்தீங்கன்னா 18ஆம் நூற்றாண்டுல சில கிராமங்கள் வாழ்ந்துட்டு இருக்கு, 2024ல ஒரு சில கிராமங்கள் வாழ்ந்துட்டு இருக்கு, சிட்டிஸ் இருக்கு, சில சங்க காலத்துல தான் இன்னும் இருக்கு சில கிராமங்கள். இப்படி பல்வேறுபட்ட காலத்துல இயங்கிட்டு இருக்குது. இது ஒரே காலகட்டத்துல ஒரு மாடர்ன் கம்யூனிட்டியா வரல. அவர் சொன்ன மாதிரி உடையல. எப்பவுமே மரபு உடைஞ்சு ஒரு புது கவிதை உருவாகி, உடைஞ்சு ஒரு நவீன கவிதை உருவாகி, உடைஞ்சு வேற ஒண்ணு உருவாகிட்டு இருக்கிற மாதிரி இங்க நிகழல. மரபு கவிதைக்குள்ளேயே ஒரு புது கவிதை, ஒரு நவீன கவிதை எல்லாம் எழுதுற மாதிரி ஒரு கன்ஃபியூஸ்டான ஸ்டேஜ் தான் நம்மகிட்ட இருக்கு. நம்ம யாருமே நவீனப்படவே இல்லை. இன்னைக்கும் நான் எல்லாத்தையும் தொடர்ந்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, கல்லூரி மாணவர்கள்ட்ட, எம்ஏ முடிச்சுட்டு வரவங்க, டாக்டரேட் முடிச்சுட்டு வரவங்கள்ட்ட நான் கேட்கறது, மனித பரிணாமம் பற்றிய உன்னுடைய பார்வை என்னப்பா அப்படின்னு கேட்கும்போது அவன் இன்னும் டார்வினுடைய கொள்கையை ஏற்கிற மாதிரி தெரியல. அவன் கடவுளால படைக்கப்பட்டவன் நம்புறான் பெரும்பாலான பேர். நான் டீச்சர்ஸ்ட கேட்கிறேன், பெரும்பாலான டீச்சர்ஸ்ட கேட்கிறேன், பரிணாமம் பற்றிய உங்களுடைய பார்வை என்ன அப்படின்னு சொல்லிட்டு. சார் அதெல்லாம் படிக்கிறதுக்கு ஓகே சார், ஆனா வாழ்க்கைக்கு ஒத்து வராது அப்படிங்கிறாங்க டீச்சர்ஸ். இந்த டீச்சரிடம் பாடம் படித்து வரக்கூடிய மாணவர்கள் வந்து என் புக்கை வாங்கி படிப்பாங்கன்னு நம்பிதான் நான் எழுதிட்டு இருக்கேன். அப்ப ஏன் நிலை எவ்வளவு மோசமா இருக்கும்னு பாருங்க. அப்போ இங்க மாடர்ன் ஆகவே இல்லை, நவீனமாகவே இல்லை, மாற்றி சிந்திக்க கூட பழகல. டார்வின் சொன்னது உண்மையோ பொய்யோ அதை வந்து நம்ம விவாதிக்கலாம் சார் தனியா. ஆனா அந்த கருத்தை முதல்ல டிஸ்கஸ்குள்ளேயே கொண்டு வர தயாரா இல்லை. இங்க பெரிய அறிவொளி இயக்கங்கள் வந்து பயங்கரமா வேலை செஞ்சது, அதனுடைய தாக்கம் கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் இருக்கு, அது ரொம்ப முக்கியமானது. ஆனா இங்க அறிவியல் மயமான ஒரு பார்வை எழவே இல்லை நம்முடைய சமூகத்துல, சுத்தமா இல்லை. இது இங்க மனங்கள் நவீனமாகாதனுடைய விளைவு இருக்கு. ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய மனமும் நவீனமா மாறலன்னா அங்க இருந்து நவீனமான படைப்புகள் எப்படி வரும் இல்லையா? அந்த மனதுல இருந்தா விளையணும், அதுவே கட்டுப்பட்டித்தனமா இருக்கு. அங்கிருந்து என்ன உருவாகி வர முடியும்? அது வந்து பிரச்சனையா இருக்கு, மிக முக்கியமான பிரச்சனையா இருக்கு. அப்ப நான் என்ன சொல்றேன், எனக்கு இந்த அடுத்த கட்டமான எழுத்தை நோக்கி போவது என்பது வந்து முதல்ல ஒரு மனம் நவீனமயமாகி தன் போக்குல, அதாவது எழுதுனதுக்கு அப்புறம் எடிட் பண்றது வேற. இப்போ நான் ஒரு கவிதை எழுதுறேன்னு வைங்களேன், அந்த கவிதையில என்னுடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல இருந்து என்னுடைய தீவிரத்துல நான் அந்த கவிதை எழுதி முடிப்பேன். அந்த கவிதையில முடிச்சு பார்க்கும்போது, மறுநாள் படிச்சு பார்க்கும்போது அதுல நான் ஒரு ஆணா செயல்பட்டிருப்பேன். அந்த கவிதையில ஒரு முழு ஆண் அதுல இருப்பான், ஒரு மேல் சாவனிஸ்ட் அந்த கவிதைக்குள்ள இருப்பான். அப்போ நான் எடிட் பண்ணும்போது இந்த கவிதை வெளியே போச்சுன்னா இந்த கவிதையை ஒரு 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 பெண்ணிய வாசியோ அல்லது வந்து ஒரு பொதுவா ஒரு அறிவுள்ள ஒருத்தையும் வாசிக்கும் ஒரு ஆள் வாசிக்கும் போது இது இவ்வளவு மேல் சாவனிஸ்டிக்கா அந்த டெக்ஸ்ட் இருக்கே அப்படின்னு நினைக்கக்கூடும். அப்புறம் அதை எடிட் பண்றாரு.
அந்த அந்த டோன்ஸ் எல்லாம் எடுக்கிறேன் இப்போ, சரிங்களா? இது ஒரு வகைமை. ஒரு மனம் ஒரு ஆணாதான் இருக்கு, கட்டுப்பிடித்தனமா தான் இருக்கு. அவன் நவீன கவிதை எழுதுறான், அவன் அதுல எதெல்லாம் கட்டுப்பிடித்தனமானது வெட்டுறான், வெட்டி அதை பிரசுரிக்கிறான். இது ஒரு தன்மை. அவனே கட்டுப்பிடித்தனமா இல்லாத ஒரு ஆளா மாறினான்னா அந்த எடிட்டிங்கே தேவைப்படாது. நான் அப்படிதான் பிராக்டிஸ் பண்றேன்,
Very good, very good.
சரிங்களா? அப்போ இப்படி முதல்ல எழுத்தாளர்களோ வாசகர்களோ நவீனப்பட வேண்டியிருக்கு, நிறைய விஷயங்கள் நவீனப்பட வேண்டியது. அது முதல் கட்ட வேலையா இருக்க முடியும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது, இங்க சாதி பற்றிய ஒரு பேச்சு இருக்கு. சாதி எப்படி ஒழிக்கலாங்கிற ஒரு பெரிய பேச்சு நடந்துட்டே இருக்கு. சாதியை ஒழிக்கிறதுக்கு கலையை தவிர மிக நல்ல டூல் இருக்க முடியுமாங்கிறது எனக்கு ஒரு கேள்வி. உண்மையிலேயே அதுதான் இருக்கிறதுலே பெஸ்ட் டூல்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மனிதனை அள வைக்க முடிய கூடிய ஒரு டூல், எந்த அளவுக்கும் அவனை மாற்றக்கூடிய ஒரு டூலா இலக்கியம் இருக்குன்னு நான் நம்புறேன். ஏன்னா நான் ஒரு கிராமத்துல ஒரு எருமை மாடு மேய்த்து கொண்டிருந்த சிறுவனா இருந்து இந்த மேடையில இருந்து ஒரு மைக்கை பிடிச்சிட்டு உட்காந்துருக்கேன்னா என்னை மாற்றியது இலக்கியம் தான். அப்போ நான் நினைக்கிறேன் இலக்கியம் கண்டிப்பா மனிதனை மாத்துங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அது ஒரு பிரச்சார கருவியா அப்படின்னா ஆமா பிரச்சார கருவி, ஆனா ரொம்ப நுட்பமான பிரச்சார கருவி. ஸோ இலக்கியத்துக்கு அந்த வேல்யூ இருக்கு. அப்போ நான் என்ன சொல்றேன், இந்த கலையில இருந்து இந்த சாதி ஒழிப்பு, பிற்போக்குத்தன ஒழிப்பு, நவீனமயமாதல், இதெல்லாம் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். அப்ப என்ன தோணுதுன்னா, தலித் எழுத்துன்னு ஒரு எழுத்து இருக்கு. முழுக்க தலித் வாழ்வியல்ல என்னென்ன துயரங்களை அவங்க அனுபவிக்கிறாங்க அல்லது அவங்க எதையெல்லாம் எதிர்க்கிறாங்கிற குரல்லாம் ஒரு தனியா ஒண்ணு இருக்கு. ஆனா மாற்றங்கள் எப்பவுமே யார் ஒன்றை நிகழ்த்துகிறார்களோ அங்கிருந்து வரணும். கீழே இருக்கிறவன் கத்துறதுல இருந்து மேல இருக்கிறவன் அழுத்துறான் இல்லையா, அவன்கிட்ட இருந்து முதல்ல வரணும். தமிழ் அது நிகழவே இல்லை. ஒரு ஆதிக்க சமூகத்தில் வாழ்கிற ஒருத்தர் இன்னொருத்தரை நசுக்குவதை பற்றிய குற்ற உணர்ச்சி இருக்குல்ல, அது வெளிப்படவே இல்லை.
இல்ல அழுத்தமா வெட்டிட்டே இருக்கும், வெட்டிட்டே இருக்கும்.
பெரும்பாலும் ஆதிக்க சாதியில் இருக்கக்கூடிய ஒரு எழுத்தாளர் தலித் கதை எழுதுறாரு. ஒரு தலித்தாக தன்னை மாற்றிக்கொண்டு நான் ஒரு தலித்தை விட எவ்வளவு நல்ல கதை எழுதியிருக்கேன் பாருன்னு காட்டுறாங்களே தவிர, நான் ஒரு தலித்தை எப்படி ஒடுக்குகிறேங்கிற CONFESSION இல்லை. இது நிகழணும்னு நினைக்கிறேன் நான்.
அவர் மனதளவு தலித்தா மாறுறாரு.
ஆமா, நீங்க தலித்தா மாறி ஒரு எழுத்தெல்லாம் எழுத வேண்டாம், நீ என்னவா இருக்குங்கிறதே முதல்ல எழுது.
எழுதணும், நீ தலித்தா மாறு மாதிரி.
இது முக்கியமான பாயிண்ட். இது வந்து நிகழும்னு நினைக்கிறேன் நான். அப்புறம் பொதுவா இனி எழுதப்படக்கூடிய எழுத்துல இந்த பால் வகைமைகள் வந்து ரொம்ப கான்சியஸா இருக்க வேண்டியதுன்னு நினைக்கிறேன். ஒரு ஜெண்டர், ஆணுக்கான எழுத்தா பெண்ணுக்கான எழுத்தா, ஆண் கவிதையா பெண் கவிதையா. இப்போ நான் கடைசியா ஒரு கவிதை எழுதினேன், ரொம்ப ரொம்ப நாள் ஆச்சு எழுதி, ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு கவிதை எழுதினா வந்து உங்கள் வசீகரத்தை இழந்து விடாத தூரத்தில் நின்று காதலியுங்கள்னு ஒரு கவிதை. அந்த கவிதை பயங்கர ட்ரெண்ட் ஆச்சு. அதுல ஒருத்தர் மட்டும் போட்டிருந்தாரு, இந்த கவிதை ஆணும் பயன்படுத்தலாம் பெண்ணும் பயன்படுத்தலாம், அல்லது வந்து திருநங்கையும் பயன்படுத்தலாம், திருநம்பியும் பயன்படுத்தலாம், பால் புதுமையினர் எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய வகையில இது எழுதப்பட்டிருக்கு, இதுல ஆணும் இல்ல பெண்ணும் இல்ல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. நான் எனக்கே புதுசா இருந்தது, நான் அந்த கான்சியஸ் எழுதல. நான் அப்பதான் நினைச்சேன், நல்ல வேளை என் மைண்ட் மாடர்ன் ஆயிட்டு வருது, நல்ல விஷயம் நினைச்சேன்.
அப்போ எனக்கு அது ஆச்சரியமா இருக்கு. இப்ப என்னன்னா, எனக்கு அடுத்த கவிதை எழுதும்போது நான் அதை சென்ஸை கொண்டு வரணும்னு நினைக்கிறேன்.
இந்த கான்சியஸ் தான் உள்ள வரும். இந்த கான்சியஸ் உள்ள வரும்.
இன்னொரு காதல் கவிதை எழுதும்போது அந்த காதல் கவிதையை ஒரு லெஸ்பியன் பார்ட்னரும் லெஸ்பியன் பார்ட்னருக்கு அனுப்பணும், ஃபார்வர்ட் பண்ணிக்கலாம். அதை படிக்கிறதுக்கு ஒரு ஹோமோசெக்சுவல் பார்ட்னர்ஸ் அனுப்பிக்கலாம் அந்த கவிதை தான். அப்படி இருக்கணும்னு நான் விரும்புறேன். அப்படி இந்த மாதிரியான மாற்றங்களும் கவிதைக்குள்ள வரணும்னு நினைக்கிறேன். அண்ட் தமிழ் நவீன இலக்கியத்துல பெரும்பாலும் ஒரு மனித மையவாத இலக்கியமா தான் அது இருக்கு. இந்த பூமியில மனிதர்கள் மட்டுமே வாழ வந்தவர்கள்ங்கிற ஒரு டோன் இருக்கு, அதுவும் தகர்க்கப்படணும்னு நினைக்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு கட்டுரையில ஆ முத்துகிருஷ்ணன் குறிப்பிட்டிருப்பாரு, வடக்கு இருக்கக்கூடிய பழங்குடிகள் வாழ்வுல ஒரு ஒரு குறிப்பிட்ட மரம் இருக்கு, மாமரம் இருக்குன்னா, முற்றத்துல மாமரம் இருக்குன்னா அந்த மாமரத்துல ஒரு குறிப்பிட்ட கிளைகளை தவிர நீங்க எந்த பழத்தையும் அவங்க பறிக்க மாட்டாங்க. அது எல்லாமே பறவைகளுக்கு அனுப்பி விட்டுருவாங்க. பறவைகள் இவங்க கிளையில வந்து சாப்பிடலாம், ஆனா இவங்க அங்க போக மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, ஒரு பூமியில் உருவாகி வருகிற ஒரு மாமரம் எனக்கானது மட்டும் இல்லை, அது இந்த சரௌண்டிங்ல இருக்கிற பறவைகளுக்கானது. அதே போல இந்த வாழ்க்கையில நம் பாரதி எழுதியிருக்கான், காக்கை குருவியங்கள் ஜாதியிலிருந்து அங்கிருந்து இருக்கு ஒரு பாரம்பரியம் நம்மளுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வள்ளலார்ல இருந்து சங்க இலக்கியத்துல இருந்து நமக்கு ஒரு பெரிய பாரம்பரியம் இருக்கு. மனித உயிர்களை நம்ம சுற்றி இருக்கிற உயிர்களுக்கும் ஆனது இந்த பூமி அப்படிங்கிற ஒன்றை கருதுறோம். அது இலக்கியத்துல இன்னும் தெளிவா வரணும்னு நினைக்கிறேன். வெறும் மனிதர்களுடைய கதையா மட்டும் இல்லாம இந்த உலகத்துல நம்மோடு வாழ்ந்துட்டு இருக்கிற விலங்குகளுடைய உயிர்களுடைய சூழல் பற்றிய கதைகளும் இங்க வரணும்னு நான் விரும்புறேன். இது என்னுடைய ஒரு சின்ன
கலந்துக்கிட்டதுல ரொம்ப மன நிறைவு. அண்ணன் அவர்களுக்கு எனது இனிய தாலாட்டு நாள் வாழ்த்துக்கள். என்னோட கேள்வி என்னன்னா, அதுக்கு போறதுக்கு முன்னாடி நான் சந்திச்சதையே இதை பகிர்ந்துட்டு என்னோட கேள்வி வைக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ கவிதைகளுக்குள்ள கெட்ட வார்த்தைகளை நம்ம வந்து ஒரு காத்திரமான ஒரு கவிதை எழுதுறோம் போது அதுக்குள்ள தன்னை அறியாம அந்த கவிதைக்கு அந்த வார்த்தை தேவைப்படும். அப்படி நம்ம அந்த வார்த்தைகளை பயன்படுத்தும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு கவிதையை நான் சொல்றேன். ஒரு கற்பழிப்பு நடக்கிறது, ஏதோ ஒரு சமூக சுமையான செயல்கள் ஏதோ ஒன்று நடந்துகிட்டே இருக்கு. எதையுமே கேட்காத ஒரு கவிதை, மானே தேனே பொன்மானே மலருது இது அதுன்னு எழுதி அப்படிப்பட்ட கவிதை எழுதுறதுக்கு மயிர் இந்த கவிதை எதுக்கடா கிழிச்சு போடுன்னு முடியும் இந்த கவிதை. இப்படிதான் நான் எழுதினேன் அந்த கவிதை. அந்த மயிறு என்ற வார்த்தையை நான் பயன்படுத்தியதற்கு கிட்டத்தட்ட எல்லா தரப்புல இருந்தும், ஹைதராபாத்ல இருந்து அமெரிக்கால இருந்து வேற எதிர்ப்பு. ஏன் அந்த மயிறுன்ற வார்த்தை சொன்னா, அந்த மயிறு வார்த்தையை எடுத்துக்கிட்டேன்னா அந்த கவிதை செத்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த கவிதையை நான் போடாமலே இருக்கலாம், அந்த கிழிச்சி நான் சொன்ன மாதிரி கிழிச்சு டாய்லெட்ல போட்டு போயிடலாம், அதை நான் எடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு அது அப்படியே தான் இருக்கு, அப்படிதான் போச்சு. இப்போ இது என்னன்னா, இந்த மனநிலையை எழுதினதுக்கு அப்புறம் அது எப்படி டார்ச்சரா வருதுன்னா, என் ஒய்ஃப் கிட்ட சொல்றாங்க, சொல்லி ஹஸ்பண்ட் வந்து இப்படி எழுதுறாரு, இப்போ நீங்க இவங்கெல்லாம் சொல்றாங்கல்ல சமூகத்திலிருந்து பாதுகாப்பு இல்லைன்னு, வீட்லயே பாதுகாப்பு கிடையாது. உண்மையா சொல்றேன், இதுதான் உண்மை, இருக்கிற நிஜத்தை சொல்றேன்.
இது இப்படி இருக்கு. வீட்லயே பாதுகாப்பு கிடையாது. அது எங்க அப்பா அந்த கவிதையை வாசிக்கும் போது அவர் படிச்சவர் தான். எங்க அம்மா அந்த கவிதையை வாசிக்கும் போதுமே அந்த கவிதையில அவங்களால அதை உள்வாங்கிக்க முடியாது. ஒரு மயிறுன்ற ஒரு வார்த்தை, இதுக்கே இவ்வளவு இருக்கு எதிர்ப்பு. அதுக்கப்புறம் ஐந்தாவது நூலுக்கு தலைப்பு வந்து ஆணியை நம்பும் கடவுள். முதல்ல ஆணியை தொங்கும் கடவுள்னு வச்சு, அப்புறம் ஆணியை நம்பும் கடவுள் வச்சு. ஐயோ தாங்கவே முடியல. டெய்லியும் ஒரு 10 ஃபோன் கால் வரும். என்ன நீங்க இந்த சமூகத்தை பத்தி சொல்றீங்களா, இவரை ஆணியில் அடிக்கப்பட்டவரை பத்தி பேசுறீங்களா, ஏன் ஆணியை பத்தி சொல்லணும் நீங்க, போதுண்டா சாமி. ஆனா நான் பின்வாங்கவே இல்லை. வச்ச தலைப்பு அதுதான். அது புத்தகம் வந்துருச்சு, அதுக்கு சௌமா இலக்கிய விருது கிடைச்சிருக்கு. அதெல்லாம் தாண்டி இப்படி ஒரு சின்ன சின்ன விஷயங்களை, கடவுள் என்ற ஒரு வார்த்தை, ஆணி என்ற ஒரு வார்த்தை, மயிறு என்ற வார்த்தையை எல்லாம் வந்து நம்ம பயன்படுத்துறதுக்கே இவ்வளவு இருக்குதுன்னும் போது தகாத உறவுகள் குறித்து, தகாத, அதுதான் நான் கேள்வியை வைக்கிறது. தகாத உறவுகள் எதனா இருக்கா? எங்கே ஒரு வெற்றிடம் இருக்கிறதோ அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்காக தான் ஒரு உறவு கிட்ட அவன் போறான். அவன் வீட்டில் இல்லையா வெளியே தேடுறான். அப்படி இருக்கு. அண்மையா நான் கொஞ்சம் ரொம்ப சின்ன வயசு நீங்க சொன்ன மாதிரி நான் படித்த ஒரு மொழிபெயர்ப்பு கதை ஞாபகம் இருந்தது. இப்போ கூட நான் பகிர்ந்துக்கிட்டேன் ஒரு இடத்துல, காஷ்மீரிய மொழிபெயர்ப்பு கதை. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அக்கால் வந்து தம்பி, அவன் மனநிலை பாதிச்சவன், அவன் கடைசியில வந்து அந்த வலுக்கட்டாயமா அக்காவையே வந்து செய்ய வேண்டியதா போயிடும் அவனோட சூழல். அப்படி வந்து அந்த கதை முடியும். அவ காதலிச்சவனை விட்டு வெளியே போயிடுவான் அவ. இந்த கதை தான். இந்த மாதிரியான கதைகள் எழுதுறதற்கான சூழல் வந்து அது மாதிரியான ஒரு கதை இன்னும் நான் வாட்சா மாதிரியே தெரியல தமிழ்ல. ஏன் அந்த மாதிரி இருக்கு? இப்போ நீங்க கேட்டீங்க இல்லையா, படிக்காதவங்களுடைய மனநிலை. எதிர்க்கிறவங்க எல்லாம் படிக்காதவங்களா தான் இருக்காங்க. பெத்தவன்ற கதையை வந்து சிறுகதையை நம்ம இவர் இமயம் எழுதின கதையை வாசிக்கிறேன். அந்த ஊரே சேர்ந்து அவ காதுல விஷத்தை ஊத்தி அவளை கதவை பூட்டி வச்சிருங்க, 2 நிமிஷத்துல கதை முடிஞ்சிடும் எடுத்துன்னு போய் நான் சொல்றவன் எல்லாம் யாருறான்னு பாத்தீங்கன்னா படிக்காதவன் தான். அப்ப அந்த படிக்காதவனுக்கெல்லாம் இலக்கியத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது யார்? அவங்களுக்கெல்லாம் புரிய வைக்க வேண்டியது யார்? பெரும்பான்மை அவங்க தானே இருக்காங்க, அவங்க தானே எதிர்ப்பை வைக்கிறாங்க. அப்போ இது எழுத்தாளனுடைய பிரச்சனையா, இல்ல இந்த சமூகத்தினுடைய பிரச்சனையா, இல்ல குடும்பத்துடைய பிரச்சனையா, இல்ல தனிநபருடைய பிரச்சனையா?
இல்லை, ரொம்ப நாளா இருக்கக்கூடிய ஒரு கேள்விதான் இது. எழுதப்படுகிற படைப்பு, வாசிக்கிற வாசகர், இந்த ரெண்டு தரப்பு இருக்குல்ல, அந்த ரெண்டு தரப்புக்கும் ஒரு பெரிய இடைவெளி இருக்கு. இந்த இடைவெளி தகர்க்கப்படாம இந்த சச்சரவு வந்து ஓயவே ஓயாது. இப்போ உதாரணத்துக்கு படிக்காதவங்க அப்படிங்கிற ஒரு தரப்பை நம்ம வைக்கிறோம். நீங்க ஊர் பக்கம் போய் பார்த்தீங்கன்னா குறவன் குறத்தி ஆட்டம் நீங்க பார்த்துருக்கீங்க. குறவன் குறத்தி ஆட்டத்துல பேசப்படாத பாலியல் சொற்களோ நடைமுறைகளோ ஆட்ட நுணுக்கங்களோ கதைகளோ ஒன்றும் பெருசாக அதை தாண்டிலாம் நவீன இலக்கியங்கள ஒன்றும் வந்துடல. ஒட்டடம் ஒட்டடம் கம்பத்துலன்னு ஒரு பாட்டு ஒன்று கேட்டிருக்கீங்களா? அந்த பாட்டுல சொல்லப்படுறதை விட ஒன்றும் பெரிய பாலியல் மீறல்கள் வந்து நவீன இலக்கியத்துல சொல்லப்படலை இல்லையா? சங்க இலக்கியத்துல உடல் வர்ணனைகள்ல இருக்கக்கூடிய அளவுக்கு பாலியல் சொற்கள் நவீன கவிதைகளிலே பயன்படுத்தப்படல.
எனக்கே ஆச்சரியமா இருக்கும். கபிலருடைய பாரி மகளிர் பற்றிய பாடல்கள்ல அவங்க சோகமா இருக்கக்கூடிய ஒரு தருணத்தை பற்றிய பாடல்ல அல்குல்னு ஒரு வார்த்தை வருது. சரிங்களா? அதிர்ச்சி அடைஞ்சிருக்கேன், இங்க வரணும் அப்படின்னு கூட நான் யோசிச்சிருக்கேன். இப்போ சங்க இலக்கியத்திலே கைக்கிளை இருக்கு, பெருந்திணை இருக்கு. பெருந்திணைங்கிறது பொருந்தா காமம். சமூகத்துல பொருந்தா காமம்ங்கிற ஒன்று இருக்கும், இருந்திருக்கு, எப்பவுமே இருக்குங்கிற ஒரு நடைமுறை இலக்கணமாகவே வகுக்கப்பட்டிருக்கு. தமிழ்ல அக இலக்கிய அகத்துக்கான இலக்கணம் வகுக்கப்படும் போது இதுல அன்பின் ஐந்திணைன்னு ஒண்ணு சொல்றோம், மீதி ரெண்டு திணை இருக்கு. அதை வந்து நம்ம பேசுறதே கிடையாது. பெருந்திணை கைக்கிளைங்கிறது ஒண்ணு சிங்கிளா ஒருத்தன் இன்னொரு மேல விருப்பப்படுறது. பெருந்திணைங்கிறது இருவருமே விருப்பப்படுறது தான், ஆனா அதுல முறையற்ற தன்மை இருக்கு. இது சங்க காலத்திலயும் இருந்திருக்கு, இப்பவும் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. ஆனா இப்போ குறிப்பா வந்து காகசப்தசை பாடல்கள் இப்போ தமிழ்ல நிறைய கிடைக்குது. சுந்தர்காளி மொழிபெயர்த்திருக்கிறாரு, கா மோகனரங்கன் மொழிபெயர்த்திருக்கிறாரு. அதுல இந்த பிறனுறவுகள் பத்தி நிறைய வருது. அதே காலகட்டங்கள்ல தான் நம்ம சங்க இலக்கிய சீன இலக்கிய பாடல்கள்ல இருக்கு. நம்ம சங்க இலக்கியம் எழுதப்பட்ட அதே காலகட்டத்துல எழுதப்பட்ட சீன இலக்கியத்திலையும் சரி, நீங்க வடக்க இருக்கக்கூடிய பிராகிருத மொழி இலக்கியங்கள்லையும் சரி, இந்த மீறல் உறவுகள் இருக்கு. ஆனா இந்த மீறல் உறவுகளை இங்க தமிழ்ல என்னவா நடந்துச்சு அப்படின்னா, இந்த கைக்கிளை பெருந்திணைக்கு ஒரு பெரிய சென்சார் போட்டிருந்தது. ஏதோ ஒரு வகையில் அந்த சுவடிகள் பாடல்கள் ஒண்ணு அழிக்கப்பட்டிருக்கலாம், ஏதோ ஒரு வகையில, அல்லது காட்டப்படாம போயிருக்கலாம். எழுதப்படாமலே இருக்க வாய்ப்பு இருக்காங்கிறது எனக்கு டவுட்டா தான் இருக்கு. இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க மருத நிலம் முழுக்க பரத்தமை இருக்கு. ஒரு ஆணுக்கு வந்து பரத்தமைங்கிறது ஒரு ஒழுக்கமாவே கற்பிக்கப்படுது சங்க இலக்கியத்துல. பரத்தமைக்கு ஒரு ஏரியா, அங்க போய் ஆண் போறான், அவன் பல மாதங்களா அங்கேயே தங்கிடுறான். அவனை வீட்டுக்கு கூட்டு வர்றதுக்கு பாணர்கள் கிளம்பி போறாங்க. நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனா இது எங்க மாறி இருக்கு அப்படின்னா, இப்ப ஆண்டாள் பாடல்கள்ல வந்து அவ கேக்குற, உனக்கு இல்லாத அந்த முளை எதுக்குடா, இது பிச்சு தூக்கி எறிகிறேன்னு சொல்றா. இது ஒரு ஆணின் மீதான காதலாக கூட இருக்க வாய்ப்பு. ஆனா அப்படி எழுதக்கூடிய சூழல் ஆண்டாளுக்கும் இல்லை, யாருக்கும் இல்லை. இந்த பக்தி இலக்கியம் முழுக்க இருக்கக்கூடிய காமம்ங்கிறது என்ன, கடவுள் மீதான காமம்ங்கிறது என்னங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின். அப்போ இந்த கைக்கிளை பெருந்திணை தான் இப்ப மீராவுடைய ஒரு காதல் இருக்கு இல்லையா, அந்த காதல் வந்து கைக்கிளையை தான் நம்ம வகைப்படுத்தலாம். தலை வந்து தலைவனை நினைச்சு தானா ஒரு பக்கமா காதலிக்கிறது. இப்ப கடவுள் மீதான காதல் என்பது பெருந்திணையில தான் வரும். அப்போ இது என்ன, இங்க நாம ஒரு விஷயத்த மறைக்கிறோம். கடவுள் மீதான காதலா இப்ப நான் எனக்கு ஒரு மீறல் உறவை நான் வந்து ஒருத்தியை காதலிக்கிறேன், ஆனா அவ தெய்வமாக்கிறேன், தேவி நான் உன்னை காதலிக்கிறேன் காதலிக்கிறேன்னு தொடர்ந்து எழுதிட்டே இருந்தீங்களா, ஏன் எந்த பிரச்சனையுமே இல்லை. என் ஒய்ஃப் இருந்தும் பிரச்சனை இல்லை, சமூகத்துல இருந்தும் பிரச்சனை இல்லை, எங்க இருந்தும் பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு மனுஷியா இருந்தா அது பிரச்சனையா இருக்கு. அப்போ ஒரு சென்சார் போர்டுல இருந்து தப்பிக்கிறதுக்கு நம்ம பக்தி இலக்கியத்துக்கு நுழையணுமா, பக்தி மார்க்கத்துல நுழையணுமாங்கிற கேள்வி வரும்.
மனிதன் அப்படியே தான் சார் இருக்கான், அவன் எந்த விதத்திலையும் மாறல. அவன் நிறைய மனுஷன் சொன்ன மாதிரி நவீனம் என்பது ஆடைகள்ல, கேஜெட்ஸ்ல, தொழில்நுட்பமா கொஞ்சம் முன்னேறி இருக்குமே தவிர மனதளவில் நம்மிடம் இருக்கக்கூடிய குரூரமோ எல்லாமே அப்படியே தான் இருக்கு, எதுவுமே மாறவே இல்லை. இன்னும் சொல்ல போனா ரொம்ப கூர்மை அடைஞ்சிருக்கு. நிறைய டூல்ஸ் கிடைக்கிறதுனால நிறைய டூல்ஸ் அதை நம்ம பயன்படுத்தி பார்க்கலாம். அப்போ அது அப்படியே தான் இருக்கு. அதை நம்ம பேசுறதுக்கான ஒரு சென்சார் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உண்மைதான், மனுஷன் சொன்னதுல ஒரு விஷயம் இருக்கு. அந்த சென்சார் போர்டு மைண்ட்ல ஒர்க் பண்ணிட்டே இருக்கு. இப்போ நான் வந்து கஞ்சா பத்தி நிறைய கவிதை எழுதியிருக்கிறேன். நான் உத்தரகாண்ட் பக்கம் போனப்போ அங்க கஞ்சாலாம் ரொம்ப நம்ம ஊர்ல வந்து குப்பமேனி செடி வளர்ற மாதிரி வளர்ந்து கிடக்கும். அங்க மோரில் போட்டு கொடுத்துருக்காங்க, பஜ்ஜி போட்டு கொடுத்துருக்காங்க, புகைக்க சொல்லி கொடுத்துருக்காங்க, எல்லாமே பண்ணியிருக்காங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸை நான் எழுதியிருக்கேன் நிறைய. திடீர்னு யாரோ ஒரு ஆள் திடீர்னு கஞ்சா பற்றிய பிரச்சனை வரும்போது, செய்திகள் வரும்போது, இது கஞ்சா வச்சிருக்கவங்க கைது செய்யப்படும் போது என்னடா இது நம்ம பாடல்களை வச்சு ஏதாவது கைது பண்ணிடுவாங்க பயமா இருக்கு இல்லையா? நீங்க யோசிச்சு பாருங்க. அப்போ கலைத்தன்மையோடு ஒன்றை பார்க்கிற ஆட்கள் இல்லாட்டி அந்த குற்றம் ஆயிடும். எது குற்றங்கிறது இருக்குல்ல. இங்க வந்து ரெண்டு சிஸ்டம் இருக்கு. ஒண்ணு வந்து சட்டம் இருக்கு, இன்னொன்னு பண்பாட்டு ரீதியான ஒரு கட்டுப்பாடு இருக்கு. சட்டத்தை விட கடுமையா நம்மளை வந்து கண்காணிக்கிறது வந்து பக்கத்து வீடு என்கிற ஒரு பண்பாடு தான் இல்லையா? அது ரொம்ப முக்கியம்னா ஒரு திருமணத்திற்கு பிறகு திருமணமான ரெண்டு பேர், ஒரு ஆண் பெண் ரெண்டு பேரும் தனி அறையில் இருந்து அவர்கள் ஒருவேளை பாலியல் உறவு வச்சுக்கணும்னா வச்சுக்கலாம், ரெண்டு பேருடைய அனுமதியின்படி இந்திய சட்டம் சொல்லுது. ஆனா பண்பாடு அதை ஒத்துக்காது. சட்டம் வேறு, பண்பாடு வேறு. அப்போ இலக்கியத்துக்கு வந்து மைண்ட் இருக்கு. இலக்கியம் எழுதுறவன் எதை எழுதுற? இப்ப பெருமாள் முருகன் சர்ச்சை அங்க இருந்தா வருது இல்லையா? ஆனா அவர் எழுதினாரு, அவர் பெரிய பிரச்சனையாச்சு. மீண்டும் ஒரு அது மூலமா அவர் உலகளாவிய ஒரு புகழை அவர் அடைஞ்சிட்டாரு. இது இந்த சென்சார் போர்டு இருக்கா? இருக்கு. இப்போ அடுத்து என்ன எழுதுது அப்படிங்கிறதுல உண்மையிலேயே நான் கடைசியாக நான் என்னுடைய தடம் இதழ் நடத்துறப்போ கடைசியா நான் வந்து பேட்டி எடுத்த ரமேஷ் பிரவீன் பேட்டி எடுக்கும்போது அந்த பேட்டியில் அவர் சொன்ன வார்த்தை எனக்கு ரொம்ப முக்கியமானதா பட்டுச்சு. தமிழ்ல அது வந்து சொல்லப்படவில்லை. என்னன்னா, மனிதனுக்கு அவனுடைய மகிழ்ச்சிகரமான உடல் மீட்டுக் கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். இது வந்து நிகழல. உண்மையிலே மாடர்ன் லைஃப்ல ஒரு மனிதனுக்கு அவனுடைய மகிழ்ச்சியான உடல் மீட்டுக் கொடுக்கப்படலை. ஒரு உடல் சதா உழைக்கிறதுக்காக மட்டும் இங்க உருவாகல. உழைக்கிற இந்த உலகத்து இந்த சமூகத்துல இல்லை, உலகளாவிய மொத்த சமூகத்திலுமே ஒரு மனித உடல் என்பது எதற்காகன்னு கேட்டீங்கன்னா அது உழைப்பதற்கு இருக்கு. வேற எதுக்காக அந்த உடலுக்கு ஒரு பயன் இருக்குன்னு யாராவது நினைக்கிறோமா? அதுக்கப்புறம் ஆன்மீகம் என்ன சொல்லுது? அந்த உடல்ல இருந்து கடந்துருன்னு சொல்லுது இல்லையா? கடந்து போயிடு, உடல் உனக்கு ஒரு சிறை அப்படின்னு சொல்லுது. ஒரு பக்கம் ஒருத்தன் உழைக்க சொல்றான், இன்னொரு பக்கம் இருந்து ஒருத்தன் வெளியேற சொல்றான். இந்த உலகத்துல வாழ்வதற்கான ஒரு உடல் இருக்குல்ல, இந்த உடலுக்கான ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, இந்த உடலுக்கான ஒரு மகிழ்ச்சி இருக்குல்ல, அது எழுதப்படவே இல்லை. அது ஒழுங்கா கவனிக்கப்படவே இல்லை. முதல்ல மனித உடல் மேல யாருக்குமே அக்கறை இல்லை. நான் சொல்றது ஒரு ஜங்க் ஃபுட் எதுக்கு எதிராக பேசுற மாதிரி நான் சொல்லல. உண்மையிலேயே மனிதர்களுக்கு உடல் பற்றி எந்த அக்கறையுமே இல்லை. உண்மையிலே இன்னொரு ஒரு ஸ்ட்ரெயிட்டா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லணும்னா மனிதர்களுக்கு சந்தோஷம்னா என்னன்னே தெரியாது சார். இதான் இது ஒரு முக்கியமான ஒன்று. இது எழுதப்படவே இல்லைங்க. நான் வந்து சிலப்பதிகாரம் படிக்கும்போது சிலப்பதிகாரத்தை வந்து எப்படி வாசிக்கணும்னு ஒவ்வொருத்தரும் ஒரு விதமா சொல்லுவாங்க. நான் என்னுடைய கொரோனா பாதிக்கப்பட்டு நான் மருத்துவமனைக்கு போகும்போது என் கையில சிலப்பதிகாரத்தை எடுத்துட்டு போனேன். வாசிப்பதற்கு 5 நாள் கிடைக்குது, வாசிடலாம். முழுக்க முழுக்க அந்த அந்த நூல் என்னை என் உடல்ல வந்து காமத்தை அப்படியே எழுத்துச்சு. அந்த நோய்மை படுக்கையில. ஆமா, கொரோனா ட்ரீட்மெண்ட் போயிருந்தேன்.
இந்திரன் சார், நிஜமாவே இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாள் தான்.
இல்ல இது இத இல்ல இது ஏன் சொல்ல வேண்டியிருக்குன்னா, ஒரு நூலை எப்படி வாசிக்க கூடாதுன்னு ஒரு மனத்தடை நமக்கு இருக்கு. சிலப்பதிகாரத்தை வாசித்து ஒருவருக்கு ஒரு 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 காமம் சார்ந்த ஜாய் ஒரு உடலுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு ஒரு தடை இருக்கு, மனத்தடை இருக்கு. சிலப்பதிகாரத்தை எப்படி அப்படி வாசிப்ப? அது கற்புக்கான ஒரு நூல் யாது, அறத்துக்கான ஒரு நூல் யா? இன்னொரு தரப்புல பார்த்தா வெறுமனே பாலியல் மட்டும்தான் உடலோட இதுவான்னு பார்த்தா இல்ல, உடல் எவ்வளவு வருத்தப்படுகிறதுங்கிறது கூட இங்க எழுதப்படலைன்னு தான் நான் சொல்றேன். நிறைய கதைகள் இருக்கு உண்மையிலே கொஞ்சம் எழுதப்பட்டிருக்கு. ஆனா உடல் வருத்தப்படுவதை பற்றி, எவ்வளவு வருத்தப்படுது இந்த நவீன சமூகத்துல அப்படிங்கிறது பற்றியும் கூட எழுதப்படுது. ஏன்னா உடல் அரசியல்ங்கிறது வெறுமனே பாலியல் எழுத்து மட்டுமே உடல் அரசியல் கிடையாது. இந்த உடல் எவ்வளவுக்கு எவ்வளவு சிதைக்கப்படுகிறது, நசுக்கப்படுகிறது, சுரண்டப்படுகிறது, இது எழுதப்படுறது கூட உடல் அரசியல் தான். அதுவுமே இங்க சரியா பேசப்படுறதுன்னு நினைக்கிறேன். இன்னொன்னு, ஒரு பக்கம் எழுத்தாளர்கள் சுதந்திரம் இல்லை, சென்சார் இருக்கு, ஒரு கவனிப்பு இருக்கு, அதனால எழுத முடியலங்கிறது எவ்வளவு உண்மையோ, அதே போல ஐயா சொன்ன மாதிரி இங்க அவ்வளவு பேரும் அவ்வளவு சிக்கல்ல ஒன்றும் பயங்கரமா எழுதி பயங்கரமா வீட்டுக்கு போலீஸ்லாம் வந்து எழுத முடியாம தவிச்சுக்கிட்டுலாம் இல்லை. இவங்களுக்கு அவ்வளவு கிரைசிஸும் இல்லை, அவ்வளவு கண்டென்ட்டும் இல்லை, மேட்டரும் இல்லை, கண்டென்ட்டும் இல்லை, எழுதல. அது ஒரு பிரச்சனை இருக்கு சார். வரட்டும் சார், நான் என்ன சொல்றேன் சார், நீங்க என்னன்னா நீங்க சொல்றது எப்படி இருக்குன்னா, நோகாம நொங்கு திங்கிறதுங்கிறத பற்றியான ஒரு பேச்சு இது. நீங்க அது நடக்காது. என்ன சொல்றேன், நீங்க எழுத வரும்போது உங்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்னு நீங்க எழுத வரீங்க. நீங்க சொகுசுக்காக எழுத வந்தா இங்க அது நடக்காது. உங்களுக்கு ஒரு பேர் வேணும், கவிஞர்னு பின்னாடி போட்டுக்கணும், அதுக்காக மட்டும் வர்றீங்கன்னா அது நடக்காது. நீங்க இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு உண்மையை பத்தி பேச போறீங்க, அல்லது ஒரு மனிதனா நீங்க இந்த கன்ஃபஸ் பண்ண போறீங்க இந்த சமூகத்துக்கு முன்னாடி, இவ என் மனம் இப்படி எல்லாம் இயங்க போகுதுன்னு கன்ஃபஸ் பண்ண போறீங்க, வாக்குமூலம் கொடுக்க போறீங்க, அல்லது இது இப்படி எல்லாம் இருக்குங்கிற உண்மையை சொல்ல போறீங்க. ஏதோ ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோட எல்லா சமூகம் இப்படி போயிட்டு இருக்கும்போது நீங்க திரும்புறீங்க, திரும்பி நின்று ஒரு வேலையை செய்ய போறேங்கிறீங்க. அப்புறம் உங்களுக்கு எதுவுமே நடக்காம எப்படி இருக்கும்? எல்லாருமே வந்து மாலை மரியாதை மட்டும் செய்வாங்க நம்புனா அது எப்படி எனக்கு புரியல. ரிஸ்க் எடுக்க விரும்பலைன்னா வராதீங்க இலக்கியத்துக்கு, வராதீங்க. யாராவது இருப்பாங்க, தைரியம் உள்ளவன் எழுதுவான், பாத்துக்கலாம். ஒண்ணு இலக்கியம் கெட்டு போயிடாது. தயவு செஞ்சு பயப்படுறவங்க வராதீங்க இந்த பக்கம் தான் நான் சொல்றேன். ஒண்ணுமே கெட்டு போகாது. ஏன்னா இங்க நிறைய ஃபில்டர் பண்ண வேண்டியிருக்கு. ஏகப்பட்டது குவிஞ்சு கிடக்குது வண்டி. இங்க நாற்காலியில வண்டி ஒரு இலக்கிய இதெல்லாம் ஏறுன்னு பஸ் நிப்பாட்டினா பஸ் பிடிக்காது, ட்ரெயின் பிடிக்காது. டிரைவர் இறக்கி விட்டு அங்க ஒருத்தர் உட்காந்துருப்பான், நானே ஓட்டிக்கிறேன்.
டிரைவரே இலக்கியவாதியா இருப்பார்.
கவனத்தோட சொல்லி ஒரு 4000 கவிதை இருக்கு சார்.
அதனால நான் சொல்றேன், உண்மைதான் இருக்கு, எல்லாம் இருக்கட்டும் சார். ஆனா அப்படி துணிஞ்சு வர்றவங்க இலக்கியத்துக்கு வாங்க, இல்லைன்னா எதுவுமே அங்க கெட்டு போயிடாது. ப்ளீஸ் வீட்டிலே இருங்க, பேப்பர் வேஸ்ட் ஆகாம பாத்துக்கோங்க, நல்லது. அதுதான் என்னுடைய முடிவு. இந்த மொழியின் மீது ஏற்றப்படுகிற புனிதம் பற்றி கிட்டத்தட்ட 80 ஆண்டுகளுக்கு முன்பு பெரியார் பிரம்பு வைத்து அடிச்சிருக்கிறார். தமிழ் மொழியை பிரம்பு கொண்டு அடித்த ஒருத்தன் இருக்காங்க ஆல்ரெடி. இது புதிய விஷயம் கிடையாது. தமிழ்ல தமிழ் மொழி எவ்வளவு சிக்கலானது, அது எவ்வளவு பால்பேதம் கொண்டிருக்கிறது, எவ்வளவு சாதி மத கட்டுப்பாடுகளோடு இந்த மொழி கட்டமைக்கப்பட்டிருக்குது, இன்னும் சொல்ல போனா இந்த மொழி எவ்வளவு ஆணிய பண்பாடோடு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ஆல்ரெடி நிறைய ரிசர்ச் ஒர்க் இங்க முடிஞ்சிருக்குது. இங்க இருக்கக்கூடிய இலக்கிய விமர்சனங்களோ கோட்பாட்டியல் பதிவுகளோ அதிகம். இலக்கியவாதியை எப்படி புனிதப்படுத்தக்கூடாதோ அதே போல தூக்கி போட்டு மிதிக்கவும் கூடாது. இது ரெண்டுமே முக்கியம். ஒண்ணு ஒரே அடிக்கா தூக்கி பிடிக்கிறது, அல்லது அவன்லாம் ஒரு ஆளே கிடையாதுன்னு அடிக்கிறது, இது ரெண்டுமே தப்புங்கிறான். நீங்க பேலன்ஸ்டா இருங்க ஒண்ணு. ரெண்டாவது, எழுத்தாளர்கள் அறிவுசார் தளத்துல அவங்க கிடையாது அப்படிங்கிறது இருக்குல்ல, அதுவும் ஒரு தவறான பார்வை தான் நான் பார்க்கிறேன். என்னன்னா, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றது, ஆவணப்படுத்துறது என்பது இலக்கியமாகாது. அதுக்கு பயணக்கட்டுரை எழுதுறவங்க போதுமானது. சிங்கப்பூர் போயிட்டு வந்து ஒருத்தர் பயணக்கட்டுரை எழுதுறதுக்கும் சிங்கப்பூர் போயிட்டு வந்து ஒருத்தர் கதை எழுதுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. தஸ்தாவேஸ்கி வந்து இந்த வாழ்க்கையை பதிவு செய்கிற ஒரு ஆவணப்படுத்துற ஆள் கிடையாது. ஒரு மனிதனுக்குள் இருக்கிற குற்ற உணர்ச்சியை கசிய செய்கிற ஒரு மனிதன் அவன். நீங்க சாதாரணமா வந்து இதெல்லாம் நடக்குது அப்படின்னு பதிவு பண்ணிட்டு போறது. மண்டோ வந்து பதிவாளர் கிடையாது, அவர் ஆவணப்படுத்தல. மண்டோ ஜி நாகராஜன் பதிவாளர் கிடையாது, ஆவணப்படுத்துறது எழுத்தாளருடைய வேலை கிடையாது. அதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. தினத்தந்தியும் தினமலரும் ஆனந்த விகடனும் இந்த பத்திரிகைகள்லாம் சேர்ந்து என்ன நினைக்கிறீங்க? ஆவணப்படுத்துதல். ஆனா எழுத்தாளனுடைய வேலை அது கிடையாது. ஒரு குறிப்பிட்ட சம்பவத்திலிருந்து, வரலாற்றிலிருந்து, வாழ்க்கையிலிருந்து எடுத்து உங்களுக்குள் மனமாற்றத்தை உருவாக்கக்கூடியவன். அவனுக்கு எந்த ரோலுமே இல்லாம ஜஸ்ட் அவன் வந்து போட்டோ எடுக்கிறவன், பதிவு பண்ணிட்டு போறவன் அப்படியெல்லாம் இல்லை. அது யார் வேணாலும் பண்ணலாம் வீட்டில் உட்காந்து. ஏன் எல்லாரும் பண்ணாம இருக்காங்க? ஒரு கதை உங்களை அழ வைக்கணும், உங்களுக்கு ஒரு மனமாற்றத்தை உருவாக்கணும். அவன் அந்த கிரைசிஸ்ல தான் வர்றான். உங்களை ஏதாவது ஒண்ணு பண்ணணுங்கிற நோக்கத்தோட தான் வர்றான். அவன் ஜெயிக்கிறானா தோக்குறானாங்கிறது வேற. ஆனா வெறுமனை இருக்கிறதை எழுதிட்டு போறதுக்காகலாம் அவன் வரல. அவ்வளவு பொறுப்பற்றவன் கிடையாது படைப்பாளி. நீங்க அப்படியாப்பட்ட படைப்பாளிகளை பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட சொல்லுங்க இந்த தகவலை கண்டிப்பா.